ஹாய் மக்களே, போன வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கேஸ்ட்டுக்கும் எவ்வளோ பர்சன்டேஜ் reservation இருக்குது அப்படிங்கிறத போன வீடியோவில் பார்த்தோம். ஸோ இதில் ரெண்டு விஷயம் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. முதல் விஷயம் என்ன அப்படின்னா, இப்போ வந்து கோட்டால வந்துட்டாங்க, கோட்டானால இந்த குரூப்லேருந்து உள்ளே வந்துட்டாங்க அப்படின்னு நிறைய வித அவதூறுகள் வந்து ரொம்ப வருஷமாக பரப்பப்பட்டு வருது. ஸோ அப்படிங்கிற விதத்தில் பார்த்தோம் அப்படின்னா பர்சன்டேஜ் வைஸ் போன வீடியோவில் பார்த்தபடி பார்த்தீங்கன்னா எல்லாருமே கோட்டால தான் வந்திருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் முதல்ல உணர்ந்துக்கணும். நம்பர் 2 பாயிண்ட் என்ன அப்படின்னா, இப்போ பிசி வந்து ஒரு 30%, எம்பிசி ஒரு 20%, எஸ்சி ஒரு 18% அப்படின்னா எந்த போஸ்டிங்ல யாரை போட்டாலும் அந்த பர்சன்டேஜுக்குள்ள மட்டும்தான் போட முடியும், அதுக்கு மேல போட முடியாது மக்களே. ஸோ அதனால உங்க போஸ்டிங்கை நாங்க பிடிங்கிட்டோம், எங்க போஸ்டிங்கை நீங்க பிடிங்கிட்டீங்க அப்படிங்கிற ஒரு விவாதத்துக்கு இங்க இடம் கிடையாது. ஸோ ஏன்னா பர்சன்டேஜ் வைஸாக தான் எல்லா அலுவலகத்திலையும் வந்து ஆட்கள் வந்து நியமிக்கப்படுவாங்க. உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் உங்க பக்கத்தில் உள்ள அரசு அலுவலகத்துக்கு நீங்களே போய் எத்தனை மெம்பர்கள் எந்தெந்த கேஸ்ட்ல இருக்காங்க அப்படிங்கிறத பார்த்து தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா வந்து உங்களுக்கான டவுட் கிளியர் ஆகும். ஸோ இது ரொம்ப வருஷமா உருட்டி உருட்டு உருட்டுன்னு உருட்டிக்கிட்டே இருக்காங்க. பல பேர் வந்து கோட்டால வந்துட்டாங்க, இவங்க இந்த குரூப்ல இருந்து இவங்களை எங்களோட மார்க்கை இவங்க எடுத்துட்டாங்க, எங்களோட ஜாப் வந்து இவங்க புடுங்கிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு பலவிதமான தேவையில்லாத விஷயங்கள் வந்து பரப்பப்படுகிறது. ஸோ நான் சொன்ன இந்த ரெண்டு விஷயத்தை நீங்க ஃபாலோ பண்ண அப்படின்னா கண்டிப்பா உங்களோட டவுட் கிளியர் ஆகும் மக்களே. ஓகே, மீண்டும் ஒரு நல்ல தகவலோட நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். ஓகே மக்களே, பாய்.